ஒரு இரண்டு விஷயத்தை மட்டும் அடிப்படையாக ஒரு ஐந்து நிமிடத்திலே பேசி முடிக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. இன்னைக்கு தமிழகத்தினுடைய மிகப்பெரிய பிரச்சனை என்ன? இன்னைக்கு தமிழகத்தினுடைய மிகப்பெரிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா, அது இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை இல்லைங்க, இருபது ஆண்டுகள் கழித்து தெரியக்கூடிய பிரச்சனை தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. அரசியல் கட்சிகளாக மனிதர்களாக நாம் செய்யக்கூடிய தவறு இன்னைக்கு பிரச்சனை அட்ரஸ் பண்ண போவோம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அதை கவர்மெண்ட் லெவல்ல மட்டும்தான் சால்வ் பண்ண முடியுங்க. ஒரு பிரச்சனை பெரிய பிரச்சனை ஆன பிறகு ஒரு சாதாரண மனிதர்கள் ரொம்ப கடுமையா முயற்சி பண்ணணும். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை இன்னும் இருபது ஆண்டுகள் கழித்து பெரிய பிரச்சனையாக எது வரும் என்பதை இன்னைக்கு எங்கிட்ட இன்னைக்கு பிரச்சனையா கேட்டீங்கன்னா, தண்ணீர், விவசாய மேம்பாடு, நீர் மேலாண்மை, இந்த மூன்றும் தான் இன்னைக்கு தமிழகத்தினுடைய பிரச்சனையாக நான் சொல்வேன். ஆனா இன்னைக்கு அது மேனிஃபெஸ்ட் ஆகல, வெளியே தெரியல. இருபது ஆண்டுகள் கழித்து தமிழகத்தில் எல்லோரும் தினமும் காலையிலிருந்து இரவு வரை பத்து முறையாவது தண்ணீரை பற்றி, நீர் மேலாண்மையை பற்றி, விவசாயத்தை பற்றி நம்ம பேச போறோம். அதை இன்னையிலிருந்து நம்முடைய வீதி லீடர்ஸ் அமைப்பு களத்தில் இறங்கி அதை அட்ரஸ் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள். அதை நம்ம செய்யணும். எதற்காக இதை சொல்றேன் அப்படின்னாங்க, மூன்று காரணங்களுக்காக இதை சொல்றேங்க. கர்ம வீரர் காமராஜர் ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு தன்னுடைய முதலமைச்சர் பொறுப்பை துறக்கும் பொழுது தமிழகம் எப்படி இருந்துச்சு நமக்கு தெரியுங்க. எனக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அறுபது ஆண்டுகள் கழிச்சு பார்த்தீங்கன்னா காமராஜர் ஐயாவுடைய காலத்திற்கும் இன்னைக்கும் இருபத்தி நான்கு லட்சம் ஹெக்டர் விவசாய நிலப்பரப்பு குறைந்திருக்கிறது. அதாவது காமராஜர் ஐயா காலத்தில் எவ்வளவு இருந்துச்சுனாங்க, எனக்கு இருபத்தி நான்கு லட்சம் ஹெக்டர் நிலப்பரப்பு குறைஞ்சிருக்கு. அறுபது லட்சம் ஹெக்டர் இருந்தது, இன்னைக்கு வந்து நாற்பத்தி ஆறு லட்சம் ஹெக்டர் இருக்கு. அப்ப இருபத்தி நான்கு லட்சம் ஹெக்டர் நிலப்பரப்பு குறைஞ்சிருக்கு. ஆனா மக்கள் தொகை கிட்டத்தட்ட டபுள் ட்ரிபிள் ஆயிருக்கு, எட்டரை கோடி மக்கள் இருக்கிறான். இது முதல் பிரச்சனை. தமிழகத்துல நம்மால் விவசாயம் செய்யக்கூடிய நிலப்பரப்பை அதிகரிக்க முடியவில்லை, குறைய ஆரம்பிச்சிருக்கு. இரண்டாவது பிரச்சனை பார்த்தீங்கன்னா, தமிழகத்துல நமக்குள்ள உற்பத்தி ஆகக்கூடிய தண்ணீர் எங்கேயும் கிடையாது. எல்லா தண்ணியும் வெளி மாநிலத்திலிருந்து வருது. முல்லை பெரியார் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் மதுரை சைடு போயிடும். காவேரி தாய் கர்நாடகாவில் உற்பத்தி ஆகி வரும்பொழுது பெரும் பகுதி அவங்க போறாங்க. கிருஷ்ணா தண்ணி வரும்பொழுது சென்னை பக்கத்துல கிருஷ்ணா உள்ள வர்றாங்க. இன்னைக்கு தமிழகத்துல நமக்குள்ள உற்பத்தி ஆகக்கூடிய பெரிய நதிகள், அந்த நதி வந்து ஒரு எட்டரை டிஎம்சி, பத்து டிஎம்சி, பதினஞ்சு டிஎம்சி கொடுக்கக்கூடிய நதி நம்மகிட்ட ஒண்ணு கூட கிடையாது. ஸோ பெனின்சுலர் ரிவர்ஸ் நம்ம கிட்ட கிடையாது. இன்னைக்கு நீங்க தாமிரபரணி எடுத்துக்கிட்டா கூட ஒருங்கிணைந்து பழைய திருநெல்வேலி மாவட்டத்தில் உற்பத்தியாகி ஒருங்கிணைந்த பழைய திருநெல்வேலி மாவட்டத்தில் முடியக்கூடிய ஒரு நதி தாமிரபரணி. நம்முடைய கொங்கு மண்டலத்தினுடைய பல ஆண்டு காலம் ஜீவ நதியாக இருந்த நம்முடைய நதியை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அதை பத்தி நாம் எல்லாரும் பேசுறோம். நிறைய போன ஆண்டு தான் மத்திய அரசு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் நிதி கொடுத்திருக்காங்க.
இன்னைக்கு அந்த தண்ணீர் அப்படிங்கிறதே காணாம போகுது. வருடத்திற்கு ஒரு மாதம் மட்டும்தான் வரும் அளவுக்கு கொங்கு மண்டலத்தினுடைய ஜீவ நதிகள் இருக்கு. கிளை நதிகளை பத்தி நீங்க பேசவே வேண்டாம், அந்த கிளை நதிகள்ங்கிறதே கிடையாது. இப்படி இருக்கும் பொழுது இருபது ஆண்டுகள் கழித்து என்ன ஆகும் நீங்க ஒரு நிமிஷம் நினைச்சு பார்க்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை இருபத்தி நான்கு லட்சம் லிட்டர் நிலப்பரப்பு குறைஞ்சிருக்கு, நமக்குள்ள உற்பத்தி ஆகக்கூடிய தண்ணீர் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இருபது ஆண்டுகள் கழித்து என்ன நடக்கும் என்பதை நித்தி ஆயோக் ஒரு அறிக்கையாக கொடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு சராசரியாக ஒரு மனிதன் ஒரு வருடத்திற்கு தண்ணீர் எவ்வளவு தண்ணீர் இருந்தா கம்ஃபர்டபுளா இருப்பான்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் கியூப் தண்ணீர் இருக்கணும். ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் கியூப், ஒரு பெரிய ஆயிரம் மீட்டர் ஆயிரம் மீட்டர் டெப்த் ஆயிரம் மீட்டர் ஒரு பெரிய ஒரு குளம் வெட்டிடுங்க. அதுக்குள்ள நீங்க நப்புற தண்ணி ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு தேவையான தண்ணியா இருக்கும். ஆயிரம் மீட்டர் ஆயிரம் மீட்டர் டெப்த் ஆயிரம் மீட்டர் தௌசண்ட் மீட்டர் கியூப். இது தாடாத்தியா நம்ம இருக்கலாம். ரொம்ப ஒரு மாதிரி பஞ்சத்துல கஷ்டப்பட்டு இருந்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஐநூறு மீட்டர் கியூப் வேணும். ஐநூறு ஐநூறு ஐநூறு. அதாவது நீங்க குடிக்கிற தண்ணியா இருக்கலாம், குளிக்கிற தண்ணியா இருக்கலாம், பயன்படுத்தக்கூடிய தண்ணியா இருக்கலாம், உங்களுக்கு உற்பத்தி ஆகக்கூடிய விவசாய பொருள் உருவாகக்கூடிய தண்ணியா இருக்கலாம். எனக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நித்தி ஆயோக் சொல்றாங்க, இந்தியால எந்த பகுதி ரெட் டாட் ஐநூறு மீட்டர் கியூப் விட குறைவா தண்ணி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா tamilnadu, ஆந்திரா இருக்கு. இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்த ரெட் டாட் இந்தியாவில் எப்படி இருக்குன்னு ஒரு ஆய்வறிக்கை கொடுத்திருக்கிறாங்க. தமிழகத்துல கோயம்புத்தூர், தேனி மாவட்டத்தை தவிர எல்லா மாவட்டமும் ரெட் டாட்ல இருக்கும். கோயம்புத்தூர், தேனியை தவிர அனைத்து மாவட்டமும் ரெட் டாட்ல இருக்கும். அதாவது ஐநூறு மீட்டர் கியூபை விட குறைவாக தண்ணீர் இருக்கும். அதனால் நான் சொல்வதை ஒரு சிந்தனையாக ஒரு நிமிஷம் நீங்க யோசிச்சு பாருங்க. நம்முடைய வருங்கால தலைமுறைக்கு நாம் என்ன கொடுக்க போறோம்னு கேட்டீங்கன்னா தண்ணீரை நாம் முறைப்படுத்த வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு. அதுக்கு மரம் வைக்கிறோம், அதற்கு மரம் நடுறோம், வாட்டர் ரீட்டைன் பண்ணணும், வாட்டர் டேபிளை உயர்த்தணும். ஏன்னா எல்லா தண்ணீரையும் நம்மளால சேமிக்க முடியாதுங்க. ஆனா வருகின்ற தண்ணீரை இப்ப ஆத்துல எப்படி தொடர்ந்து தண்ணி வருது பாருங்க. ஒரு அருகம்புல் மழை வந்த பிறகு தண்ணீரை உறிஞ்சி வச்சுக்கணும். காவேரியினுடைய மேல் பகுதிக்கு போனீங்கன்னா அந்த புல்லு வந்து தொண்ணூறு நாள் தண்ணியை வெளியிட்டுக்கிட்டே இருக்குங்க. நைன்டி டேஸ் ஒரு புல்லுல இருந்து தண்ணி வெளியே வரும், டிராப் டிராப்பா, மைக்ரோ டிராப். அந்த ஆயிரம் கோடிக்கணக்கான புற்கள் அங்க இருக்கும் பொழுது அதிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் தான் ஆற்றுல வரக்கூடிய தண்ணீரா இருக்கும். நிறைய பேர் நீங்க யோசிப்பீங்க, அது எப்படி ஆத்துல தண்ணி வந்துகிட்டே இருக்கும்? ஒரு மழை பெஞ்சிருச்சு, ஆத்துல தொடர்ந்து தண்ணி வருது. அங்க இருக்கக்கூடிய ஒரு புல் ஒரு மழை தண்ணீரை சேமித்து வைத்தால் தொண்ணூறு நாட்கள் அந்த புல்லு வந்து தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா மைக்ரோ டிராப்பா ரிலீஸ் பண்ணுது. அது ஆறாக பெருக்கெடுத்து ஓடுது. அப்ப நீங்க ஆறு வர்ற பகுதியிலேயே பச்சை கிடையாது, ஆறு வரக்கூடிய பகுதியில மரம் கிடையாது, ஆறு வரக்கூடிய பகுதியில புள்ளையெல்லாம் எடுத்தாச்சு. அப்படி இருக்கும் பொழுது தண்ணீரை ரீட்டைன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இல்லை. அதனால்தான் இன்னைக்கு வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் போன்றவர்கள் இதுல இறங்கி இருக்கிறாங்க. அதனால் இன்று இந்த அறக்கட்டளை ஆரம்பிக்கக்கூடிய நேரத்துல பல்லடத்துல இருநூத்தி ஐம்பது மரத்தோடு நாம் ஆரம்பிக்கின்றோம். இது வாட்டர் ரீட்டைனிங் கெப்பாசிட்டியை கொடுக்கும்.
இதை நம்முடைய பிரதமர் எப்படி சொல்றாங்கன்னா, அம்மாவோட பேர்ல ஒரு மரத்தை நடுங்க அப்படிங்கிறாங்க. அம்மாவோட பேர்ல ஒன்று நடுங்க. ஏன்னா அம்மாவோட பேர்ல நட்டோம்னா பாதுகாப்போம்னு அர்த்தம். இல்லாட்டி மரத்தை நட்டு வச்சுட்டு annamalai கிளம்பி போயிடுவார், ஃப்ளைட்டை பிடிச்சி சென்னை போயிடுவார், கரூருக்கு போயிடுவார், கோயம்புத்தூருக்கு போயிடுவார். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாது. பிரதமர் எவ்வளவு விவரமா சொல்றாருங்க, அம்மா பேர்ல நடுங்க அப்படின்னு. அம்மா பேர்ல நட்டா நம்ம என்ன பண்ணுவோம்? ஃபோன் பண்ணி கேட்பானே, மரம் எப்படின்னு இருக்கு, நான் வரும்போது காட்டுங்க. அம்மா மீது இருக்கக்கூடிய ஆர்வம் அந்த மரத்தின் மீது வரும் என்பதற்காக தாயினுடைய பெயர்ல மரம் நடுங்க. இது நாட்டு மக்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க, ஒரு கட்சிக்காக சொல்லல, அவர் சார்ந்திருக்கக்கூடிய கட்சிக்கு சொல்லல. அதனால் நீங்கள் எல்லோருமே வீட்டை சுத்தி உங்களுடைய விவசாய நிலத்தினுடைய ஏரி பரப்பாக இருக்கட்டும், எங்க இருந்தாலும் நாட்டு மரங்கள், குறிப்பாக பனைமரம். பனைமரத்தில் ஒரு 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 பத்து ப-, பனங்கொட்டை போட்டீங்கன்னா ஒரு ஒன்று ரெண்டு முளைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு, டுவெண்ட்டி பர்சன்ட். ஓகே, இப்ப ஐயா என்ன சொல்றாங்கன்னா, ரிசர்ச்ல நூறு பர்சன்ட் சர்வைவலுக்கு போயிருக்கு. அதை நீங்க கொஞ்சம் தயவு செஞ்சு களத்துல இறங்கி மரத்தை நடுங்க, வாட்டர் டேபிளை உயர்த்த பாருங்க. நம்ம கிட்ட தண்ணி இல்லாத ஒரு மாநிலமாக மாறி இருக்கின்றோம். எல்லாம் கூட அரசியலாக மாற ஆரம்பித்திருக்கிறது. அதனால மரம். இரண்டாவது நீர் மேலாண்மை. இன்னைக்கு நீர் மேலாண்மை அது ஒரு அறக்கட்டளையாக செய்வது கஷ்டம். இந்த பகுதி பார்த்தீங்கன்னா annamalai நல்லாறு திட்டத்தை கொண்டு வரணும், நிறைய விவசாய திட்டத்தை கொண்டு வரணும்.